திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் தலைமையில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. முன்னதாக முன்னோடி விவசாயியான காந்திபுத்தன் மறைவுக்கு ஒரு நிமிட இரங்கல் செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கூட்டத்திற்கு வந்த விவசாயிகள் காய்ந்து போன நெற்கதிர்களை கொண்டு வந்து வைத்து உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என தெரிவித்தனர். இந்த விவசாயிகள் கூட்டத்தில் தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் ஐயாக்கண்ணு பல்வேறு கோரிக்கைகளை ஆட்சியர் முன்வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாடாளுமன்ற தேர்தலில் மோடிக்கு எதிராக வாக்களிக்க எல்லா விவசாயிகளையும் ஒன்று திரட்டுவோம் என்று தெரிவித்தார்.
விவசாயிகளை காப்பாற்ற வேண்டியது அரசனுடைய கடமை. ஏன்னா இவன் சேத்துல கை வைத்தான் இல்லை சோத்துல கை வைக்க முடியும். அந்த காலகட்டத்தில் மத்திய சர்க்கார் இன்று தேவையில்லாமல் துப்பாக்கி சூடு நடத்துவது, கண்ணீர் புகை குண்டு விட்டுறது, ட்ரோன் மூலமாக இது விஷவாயு போடுவது, இதெல்லாம் நல்லா இல்லை. நாங்கள் விவசாயிகள் என்ன கேட்குறோம், மோடி சொன்னது தானே கேட்குறோம். 2019 எலெக்ஷன் என்ன சொன்னார்? 18 ரூபா நெல்லுக்கு 54 ரூபா தரேன்ட்டு 22 ரூபா 21 ரூபா கொடுக்கலாமா? ஐயா 2700 கரும்புக்கு 8100 தரேன்ட்டு 3400 ரூபா கொடுக்கலாமா? இதற்காக போராடுகின்ற விவசாயிகள் இது குண்டு வீசுவது, கண்ணீர் புகை வீசுவது, இதெல்லாம் அசிங்கம். வர்ற எலெக்ஷனில் இந்தியாவில் இருக்க எல்லா விவசாயிகளையும் திரட்டி மோடிக்கு எதிர்ப்பாக ஓட்டு போட நாங்கள் பாடுபடுவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
அரியலூர் அண்ணா சிலை அருகில் தமிழ்நாட்டு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் சார்பில் பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளுக்கு கல்வி கற்பிப்போம் குறித்த விழிப்புணர்வு நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவிகள், ஆசிரியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு பெண் குழந்தைகளை பணிக்கு அனுப்புவதை தவிர்ப்போம், ஆணுக்கு நிகராக பெண் குழந்தைகளை கருதுவோம், பெண் குழந்தைகளுக்கு கல்வி கற்பிப்போம், பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், குழந்தை திருமணத்தை தடுப்போம் என்பது உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறும் முழக்கங்கள் செய்தவாறும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். தூத்துக்குடி கடற்பகுதி வழியாக இலங்கைக்கு பீடி இலைகள், விரலி மஞ்சள், பூச்சிக்கொல்லி மருந்துகள் உள்ளிட்ட பொருட்கள் கடத்தி செல்வது வாடிக்கையாக நடந்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த மாவட்ட காவல்துறை தொடர்ந்து பல்வேறு தடுப்பு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இந்நிலையில் கியூ பிரிவு போலீசார் ரகசிய தகவலின் பெயரில் ரோந்து செல்லும் போது தருவைக்குளம் மீன்பிடி கிராமத்திற்கு அருகில் உள்ள வெள்ளைப்பட்டி செல்லும் கடற்கரை சாலையில் சோதனை செய்தனர். அப்போது இலங்கைக்கு கடத்துவதற்காக வைக்கப்பட்டிருந்த 20 லட்சம் ரூபாய் மதிப்பிலான சுமார் 35 கிலோ எடை கொண்ட 44 பண்டல்கள் பீடி இலைகளை கைப்பற்றினர். மேலும் கடத்தலுக்கு பயன்படுத்திய இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்து தப்பியோடிய குற்றவாளிகளை கியூ போலீசார் தேடி வருகின்றனர்.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் காட்டூர் பகுதியில் சேர்ந்த மணி என்பவரது வீட்டிற்குள் பாம்பு இருப்பதாக தனது பாம்பு பிடி நண்பர்களிடம் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து வீட்டிற்கு வந்த தனது நண்பர்கள் 3 பேர் வீட்டிற்குள் மறைந்திருந்த 8 அடி நீளம் கொண்ட மஞ்சள் சாரை மற்றும் 6 அடி நீளம் கொண்ட கட்டுவிரியன் பாம்பை பிடித்தனர். மேலும் பிடிபட்ட பாம்பை எவ்வித பாதுகாப்பு உபகரணங்கள் இன்றியும் பாம்பை சாதாரணமாக கையில் எடுத்துக்கொண்டு இருசக்கர வாகனத்தில் சென்றனர். எவ்வித பாதுகாப்பு உபகரணங்கள் இன்றி பாம்பை கையில் எடுத்து சென்ற சம்பவம் காண்போரை அச்சத்தில் ஏற்படுத்தியது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஓரிக்கை தொழிற்பேட்டை தமிழ்நாடு சரிகை ஆலை வளாகத்தில் சிறிய அளவிலான கைத்தறி பூங்கா, காஞ்சிபுரம் அறிஞர் அண்ணா பட்டு வளாகம் புனரமைப்பு பணிக்கான அடிக்கல் கல்வெட்டு மற்றும் காஞ்சிபுரம் முருகன் பட்டு கைத்தறி நெசவாளர் கூட்டு சங்க புதிய கட்டிடத்திற்கான அடிக்கல் கல்வெட்டினையும் தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் மற்றும் கைத்தறித்துறை அமைச்சர் காந்தி ஆகியோர் திறந்து வைத்தனர். இதனைத் தொடர்ந்து கைத்தறி பொருட்கள் கண்காட்சியை பார்வையிட்டு 52 நெசவாளர்களுக்கு 62.75 லட்சம் ரூபாய் மதிப்பிலான முத்ரா தொழிற்கடன்களும் 15 நெசவாளர்களுக்கு மருத்துவ தொகுப்புகளையும் வழங்கினர்.
தமிழ்நாட்டில் தொழில் மேம்படுத்தவும், யங்ஸ்டர்களை கைத்தறி தொழில் ஈடுபடுத்தவும், நெசவு தொழிலாளர்களை இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் மேற்கொள்ளவும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களின் ஆணைப்படி பல்வேறு சிறிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. உங்களுக்கு தெரியும், மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி பொறுப்பேற்று கிட்டத்தட்ட 33 மாசம் ஆச்சு. முதல் முதல் உங்களுக்கு தெரியும், ஆட்சி பொறுப்பேற்ற உடனே நான் இந்த துறைக்கு அமைச்சர் உடனே நமது அன்பு சொல்லி 2010 அனௌன்ஸ் பண்ணது காஞ்சிபுரம் பேர் அண்ணா ஹேண்ட்லூம் சில்க் பார்க். ரெண்டாவது பேர் கலைஞர் ஆட்சி காலத்தில் பண்ணது. 12 வருஷம் அதை பற்றி யாரும் கவலைப்படாத. நான் முதல் முதல் இங்கே வந்து நமது அமைச்சரோட நமது மாவட்ட ஆட்சியர் முதல் முதல் மீட்டிங் ஆய்வு கூட்டம் அப்போ சொன்னோம். அப்போ சொல்லி உடனடியாக அன்னைக்கு துவக்கப்பட்டது. இன்னைக்கு அந்த பட்டு போடு சங்கம் அன்னைக்கு துவக்கப்பட்டது தான் முதல் முதல் வந்த உடனே நம்ம ஆட்சி பொறுப்பேற்ற உடனே துவக்கப்பட்டோம்.
சம வேலைக்கு சம ஊதியம் என்ற ஒற்றை கோரிக்கையை நிறைவேற்ற வலியுறுத்தி சேலம் கோட்டை மைதானத்தில் இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர் இயக்கம் சார்பில் 4வது நாளாக உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் தமிழக அரசை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பினர். மேலும் அனுமதியின்றி போராட்டத்தில் ஈடுபட்டதால் இடைநிலை ஆசிரியர்கள் 200க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர்.
நீதிக்காக நிற்கிறோம். நீதிக்காக படிப்பு தகுதிக்கு பட்டய படிப்பு தகுதிக்கு.
நாகை அருகே வடக்கு பால்பன்னிச்சேரி பகுதியில் நேற்று இரவு ஏற்பட்ட தீ விபத்தில் வீடுகள் மற்றும் கடைகள் எரிந்து நாசமானது. இந்த நிலையில் தமிழ்நாடு மீன் வளர்ச்சிக் கழக தலைவரும் நாகை மாவட்ட திமுக செயலாளருமான கௌதமன் இன்று காலை பாதிக்கப்பட்ட இடத்திற்கு நேரில் சென்று பார்வையிட்டார். தொடர்ந்து பாதிக்கப்பட்ட தினேஷ்குமார், தனபால், சாதிக் பாஷா, பாண்டியன், ஜோதி ஆகியோருக்கு ஆறுதல் கூறி தலா 10,000 ரூபாய் வீதம் 6 பேருக்கு நிவாரண உதவிகளை வழங்கினார். சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுக்கோட்டை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் முன்பு இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கத்தைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்டோர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது உடனடியாக தங்களை அழைத்து பேசி சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினர்.
உண்ணாமல் கேட்டோமே, உறங்காமல் கேட்டோமே, இரக்கமில்லையா உமக்கு? வேதனையா இருக்கு எமக்கு, இரக்கமில்லையா உமக்கு? வீதியிலே நிற்கிறோம்.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் சுற்றுவட்டார பகுதிகளான தீத்தாண்டப்பட்டு, நாச்சிப்பட்டு, கொட்டக்குளம், கரியமங்கலம் பகுதியில் வருவாய்த்துறை அதிகாரிகளின் துணையோடு இரவு நேரங்களில் மணல் கொள்ளை நடந்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்நிலையில் கரியமங்கலம் செய்யாற்றில் டிப்பர் லாரியில் கடத்துவதற்காக குவியல் குவியலாக மணல் குவித்து வைக்கப்பட்டிருப்பதை அறிந்த செங்கம் வட்டாட்சியர் முருகன் தனது வாகனத்தில் ஆற்றிற்கே சென்று மணல் கடத்தல் கும்பலுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. தகவலறிந்து செய்தியை சேகரிக்க செய்தியாளர்கள் சென்றதை கண்டு அதிர்ச்சியடைந்த வட்டாட்சியர் போனில் ஜேசிபியை எடுத்துட்டு வந்து உடனே மணலை கலைத்து விடுங்க என்று கூறிவிட்டு மணலை கலைக்காமலே சென்றுவிட்டார். ஆற்று மணல் கொள்ளையை தடுக்க வேண்டிய வருவாய்த்துறை அதிகாரிகளே மணல் கொள்ளையர்களுக்கு துணை போவது வேலியே பயிரை மேய்வது போல் உள்ளதாக விவசாயிகளும் சமூக ஆர்வலர்களும் குற்றம் சாட்டி வருகின்றனர். தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா அம்மாபேட்டை அருகே வடக்கு தோப்பு புளியக்குடியில் 630 குடும்ப அட்டைதாரர்கள் வசித்து வருகின்றனர். அவர்கள் தங்களது குடும்ப அட்டை மூலம் தேவையான அத்தியாவசிய பொருட்களை பெறுவதற்கு அப்பகுதியில் செல்லும் ரயில்வே லைனை கடந்து சுமார் 5 கிலோமீட்டர் சுற்றி செல்ல வேண்டிய அவல நிலை உள்ளது. இதனால் தங்கள் பகுதிக்கு புதிய பகுதி நேர அங்காடி அமைத்து தர வேண்டும் என புளியக்குடி வடக்கு தோப்பை சேர்ந்த குடும்ப அட்டைதாரர்கள் நீண்ட நாட்களாக கோரிக்கை விடுத்து வந்தனர். ஆனால் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என கூறி அப்பகுதி மக்கள் புத்தூர் பகுதி சாலையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்ட ஆண்கள், பெண்கள் என சுமார் 100க்கும் மேற்பட்டோரை கைது செய்தனர்.
பாபநாசம் வட்டம் புளியக்குடி ஊராட்சியில் வடக்கு தோப்பு புளியக்குடியில் வசிக்கக்கூடிய 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் தற்போதுள்ள அங்காடிக்கு செல்ல வேண்டுமென்றால் ரயில்வே லைனை கடந்து செல்ல வேண்டியுள்ளது. 3 கிலோமீட்டர் தூரம் சென்றுதான் அரிசி பொருளை வாங்க வேண்டிய நிலைமை உள்ளது. சுற்றி போகணும்னா டூ வீலரில் போகணும்னா 5 கிலோமீட்டர் தூரம் வர போக வேண்டிய நிலைமை இருக்குது. இந்த கோரிக்கையை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம். மாவட்ட ஆட்சியரிடம் தொடர்ந்து கோரிக்கை மனுவை வழங்கி வருகிறோம். இதை கண்டும் காணாமல் தமிழக அரசு இருப்பது வேதனை அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இன்றைய தினம் தஞ்சை நாகை சாலையில் புத்தூர் ரோட்டில் சாலை மறியல் போராட்டத்தை நடத்துகிறோம். இந்த கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று. இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை என்றால் நாளையிலிருந்து காத்திருக்கக்கூடிய போராட்டத்தை துவங்குவோம் என்பதை தமிழக அரசுக்கும் தஞ்சை மாவட்ட நிர்வாகத்துக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். அலட்சிய போக்கோடு பார்ப்பது என்பது ஏழை எளிய மக்களை பாதிப்புக்குள்ளாக்குவது என்பது இந்த அரசுக்கு உகந்ததல்ல, நல்லதல்ல என்கின்ற அடிப்படையில் உடனடியாக பகுதி நேர அங்காடி அமைப்பதற்கான அனைத்து நடவடிக்கையும் துரிதமாக எடுக்க வேண்டும் என தமிழக அரசையும் தஞ்சை மாவட்ட நிர்வாகத்தையும் கேட்டுக்கொள்கிறேன்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகா கடமலைக்குண்டு கிராமத்தில் அரசு மதுபான கடை செயல்பட்டு வருகிறது. இந்த கடையில் அதே பகுதியைச் சேர்ந்த ஒருவர் 200 ரூபாய் கொடுத்து ஒரு பீர் பாட்டில் வாங்கி சென்று அதனை திறந்தபோது பீர் பாட்டிலில் இருந்து கேஸ் எதுவும் வராததால் சந்தேகமடைந்து அதனை ஒரு பிளாஸ்டிக் டம்ளரில் ஊற்றியபோது வெறும் தண்ணீர் மட்டுமே இருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். அந்த தண்ணீரை குடித்து பார்த்தபோது சாதாரணமாக தாகத்திற்கு குடிக்கும் தண்ணீர் என்பது தெரியவந்தது. இதனையடுத்து அந்த நபர் அந்த பாட்டிலுடன் அரசு மதுபான கடைக்கு சென்று கடை ஊழியர்களிடம் முறையிட்டார். அந்த பாட்டிலை பரிசோதனை செய்த கடை ஊழியர்கள் எங்கு தவறு நடந்தது என்று தெரியவில்லை என்று கூறி அந்த நபருக்கு வேறொரு பீர் பாட்டிலை கொடுத்து அனுப்பினார். பீர் பாட்டிலில் வெறும் தண்ணீர் மட்டுமே இருந்த சம்பவம் கடமலைக்குண்டு பகுதி மதுப்பிரியர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை நங்கநல்லூரில் வசித்து வரும் ரவி மற்றும் அவரது மனைவி பிரமிளா இருவரும் சேர்ந்து திருப்பதி திருமலா தேவஸ்தானம், திருப்பதி திருமலா ஸ்ரீ வாரி கிருஷ்ணா டிரஸ்ட் நடத்தி வருகின்றனர். இந்த டிரஸ்ட் மூலம் கடன் தருவதாக கூறி பலரிடம் 50 லட்சம் ரூபாய்க்கும் மேல் பணத்தை பெற்றுக்கொண்டு ஏமாற்றியுள்ளதாகவும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் வழக்கறிஞர் மாரிமுத்து வண்ணாரப்பேட்டையில் உள்ள காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார்.
சென்னை திருமலா திருப்பதி தேவஸ்தானம் நேமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கேம் நடந்துகிட்ருக்கு. திருமலா திருப்பதி லோன் அப்ளிகேஷனை வச்சு ஒரு பெரிய அவங்க லோன் தரேன்னு சொல்கிற மாதிரி ஒரு பெரிய மோசடி, பண மோசடி நடந்துகிட்ருக்கு. அதில் ஒன் ஆஃப் the victim தான் என்னுடைய கிளைண்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஃபேக்காக பார்த்தீங்கன்னா திருமலை தேவஸ்தானம் நேமில் பார்த்தீங்கன்னா ஒரு லோன் அப்ளிகேஷன் ஃபார்ம் ரெடி பண்ணுறாங்க. தென் அவர் வந்து அதை நம்ப வைக்கிறதுக்காக நான் வந்து ஒரு விஜிலன்ஸ் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடி கார்டை காமிக்கிறாரு. இவங்க பார்த்தீங்கன்னா இன்னும் மற்ற வகையில் நம்பிக்கிறதுக்கு திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் ஸ்ரீவாரி கிருஷ்ணா ட்ரஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த ட்ரஸ்ட் வந்து டைரெக்டாக திருப்பதி தேவஸ்தானத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்லி எல்லாரையும் நம்ப வச்சுட்டு அதை பேஸ் பண்ணி தான் அவர் பண மோசடியில் ஈடுபடுறாங்க. எல்லாரையும் நம்ப வைக்கிறதுக்கான முக்கியமான காரணமாகவும் இது இருக்குது. இது சம்மந்தமாக இவங்க பார்த்தீங்கன்னா ஆடு இவரும் இவரது மனைவி ரவி யாதவ் மற்றும் அவரது மனைவி, இவங்க 2 பேரும் சேர்ந்து தான் இதுக்கான லோன் அப்ளிகேஷன் இந்தமாரி இதுக்கான ஒரு ப்ராஸ்பெக்ட்ஸ் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இதை பேஸ் பண்ணி தான் எல்லாம் அந்த பண மோசடி நடந்துகிட்ருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா என்னோட ஒன் ஆஃப் the victim வந்து அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா 4.5 லட்சம் ரூபாய் வரை பணம் ஏமாற்றிருக்கிறாங்க அவங்க. அதற்கான விசாரணை பார்த்தீங்கன்னா நம்ம H1 காவல் நிலையத்தில் பார்த்தீங்கன்னா புகார் அளிக்கப்பட்டு அதுக்கு வந்து அதுக்கான CSR copy இப்போ இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஸோ இவர் வந்து இப்போ என்னுடைய இது என்னென்னா, இவர் வந்து திருப்பதி தேவஸ்தானத்து மூலயமா இவர் ஒரிஜினல் விஜிலன்ஸ் ஆஃபீஸரான்னு சொல்லி நாங்கள் கேட்டு இங்கே டி நகரில் உள்ள பிரான்ச்சில் வந்து நாங்கள் அணுகணும். அவங்கள கேட்கும் போது இது இந்தமாரி விஜிலன்ஸ் ஆஃபீஸராக யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை ரேஸாக கம்ப்ளைண்ட்டாக ஒன்று கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது சம்மந்தமாகவும் நாங்கள் திருப்பதி தேவஸ்தானத்தோட டி நகர் ஹெட் ஆஃபீஸில் வந்து கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணியிருக்கோம். இதான் அதுக்கான கம்ப்ளைண்ட்டு. ஆன்லைன் வழியாக கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அதுக்கான ப்ரூஃப் இதில் நாங்கள் இது பண்ணியிருக்கோம். ஸோ மக்களுக்கு இதனால் தெரிவிக்கிறது என்னென்னா, இந்தமாரி மோசடி பேர்வழிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இதில் இந்தமாரி ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு விதமாக யோசித்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்தமாரி பாதிப்பால் இன்னும் யார் யார் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்றாலும் இந்த ரவி யாதவ் அண்டு அவர்களுடைய மனைவி இவங்கெல்லாம் இவங்களை தாண்டி ஒரு நெட்வொர்க்காக இருக்கும் அப்படின்றதே என்னோடய விருப்பத்தில் நான் தெரிவிக்கிறேன். ஸோ இதை பற்றி ஏதோ மேல் கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து H1 காவல் நிலையத்தில் அணுகுனீங்கன்னா அதைப்படி மேல் யார் யார் புகார் தர, அது சிறிய அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி, அதை வந்து H1 காவல் நிலையத்தில் வந்து அனைவரும் வந்து தைரியமாக வந்து புகார் அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னால் பல பேரிடம் நான் கேட்கும்போது எனக்கு புகார் சிறிய அமௌண்ட்டு தான் அப்படி என்று சிறு அமௌண்ட் என்று நிறைய பேர் கூறிவிட்டனர். இருந்தாலும் சிறு துளியாக இருந்தாலும் அனைவரும் வந்து அதற்கான புகாரை வந்து பதிவு செய்யுமாறு கேட்டுக்கிறேன்.
தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் மாவடிக்கால் பகுதியைச் சேர்ந்தவர் சசிகுமார். சசிகுமாரின் தம்பியான பாலசுப்ரமணியன் குடும்ப தகராறில் தனது அண்ணியை ஆபாச வார்த்தைகளால் பேசி கொலை மிரட்டல் விடுத்ததாக புகார் அளிக்கப்பட்ட நிலையில் கடந்த 26ஆம் தேதி பாலசுப்ரமணியன் மீது வழக்கு பதிவு செய்து போலீசார் அவரை கைது செய்தனர். இந்நிலையில் அவருக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் தென்காசி மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அங்கு மருத்துவ சிகிச்சையில் இருந்த அவர் கழிவறைக்கு செல்வதாக கூறி தப்பி சென்றதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து தென்காசி மற்றும் கடையநல்லூர் போலீசார் இணைந்து தப்பி ஓடிய பாலசுப்ரமணியனை தேடி வருகின்றனர். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டையை சேர்ந்தவர் அந்தோணிசாமி. முன்னாள் ராணுவ வீரரான இவர் எலக்ட்ரிக்கல் கடை நடத்தி வந்தார். இவர் தனக்கு சொந்தமான பணத்தை கூடுதல் வட்டி தருவதாக கூறிய தனது நண்பரான ஆசிரியர் சேவியரிடம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நண்பர்களுக்கிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் தான் கொடுத்த பணத்தை அந்தோணிசாமி திருப்பி கேட்டுள்ளார். ஆனால் நண்பர் சேவியர் பணத்தை கொடுக்காமல் ஏமாற்றியதாக கூறப்படுகிறது. இதனால் மன உளைச்சலில் இருந்த அந்தோணிசாமி நேற்று தனது கடை மாடியில் மின்விசிறியில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். தகவல் அறிந்து வந்த தேவக்கோட்டை நகர் காவல்துறையினர் அவரது உடலை மீட்டு உடற்கூறு ஆய்விற்காக தேவக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் அந்தோணிசாமியை ஏமாற்றிய நண்பனை கைது செய்யக்கோரி உறவினர்கள் உடலை வாங்க மறுத்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கக் கோரி இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர் இயக்கத்தின் சார்பில் ஈரோட்டில் 4வது நாளாக தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஈரோடு முதன்மை கல்வி அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சங்கத்தின் மாவட்ட பொருளாளர் கார்த்திக் தலைமை வகித்தார். இந்த போராட்டத்தின் போது சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்து கோஷங்கள் எழுப்பப்பட்டன. மேலும் தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றப்படும் வரை இந்த போராட்டம் தொடரும் என்று சங்க நிர்வாகிகள் கருத்து தெரிவித்தனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி சித்திரைசாவடி பகுதியில் விழுப்புரம் விக்கிரவாண்டியிலிருந்து தஞ்சாவூர் இடையில் போடப்படும் VKT சாலை பணி 10 ஆண்டுகளை கடந்தும் முடியாமல் உள்ளது. இதனால் பண்ருட்டி முதல் தஞ்சாவூர் மற்றும் புதுச்சேரி செல்லும் பிரதான சாலையில் பயணிக்கும் வாகன ஓட்டிகள் மட்டுமின்றி பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். மேலும் சாலையில் அடிக்கடி விபத்துகள் மற்றும் உயிரிழப்பு அபாயம் ஏற்படுகிறது. எனவே VKT சாலை விரிவாக்க பணிகளை விரைந்து முடிக்க வலியுறுத்தி குண்டும் குழியுமாக உள்ள பகுதிகளில் பண்ருட்டி வியாபாரி சங்கம், முந்திரி உற்பத்தியாளர் சங்கம் மற்றும் லாரி உரிமையாளர் சங்கம் சார்பில் ஜல்லி கட்டும் போராட்டம் நடைபெற்றது. லாரி உரிமையாளர் சங்கம் சார்பில் ஜல்லி கொட்டும் போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் வணிகர் சங்க மாவட்ட செயலாளர் வீரப்பன், அகில இந்திய முந்திரி உற்பத்தியாளர் சங்க செயலாளர் ராமகிருஷ்ணன், நகர கவுன்சிலர் வெங்கடேசன், லாரி உரிமையாளர் விக்னேஷ் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
VKT சாலையை பொறுத்த வரைக்கும் விக்கிரவாண்டியிலேருந்து தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய சாலையில பெரும்பான்மையான சாலைகள் போட்டாங்க. ஆனா இந்த கோலியனூர்ல இருந்து சேத்தியத்தோப்பு வரைக்கும் இது வரைக்கும் சாலை அமையல. எத்தனையோ உயிர்கள் பலியாயிடுச்சு. எவ்வளவு போராட்டங்கள் பண்ணாங்க. அரசியல் கட்சி தலைவர்கள், அமைச்சர் பெருமக்கள், எம்எல்ஏக்கள் எல்லாமே சொல்லி பார்த்தோம், ஒண்ணுமே பண்ண முடியல. இந்த நகாய்க்கு என்னதான் வேலைன்னே தெரியல. அவங்களுக்கு வந்து பொதுமக்கள் மத்தியில அசிங்கப்படுத்தினாதான் அவங்க செய்வாங்கன்ற எண்ணத்துக்கு வந்து போச்சா என்னன்னு தெரியல. ரொம்ப மனசு வேதனையா இருக்கு. முந்தானத்து கூட 2 வயசான தம்பதிங்க ஒரு பெரும் குழியில விழுந்து பாதிப்பு ஏற்பட்டு ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆகி அந்த அம்மா இறந்து போச்சு. இதெல்லாம் எவ்வளவு வேதனையா இருக்கு. அதனாலதான் பார்த்தோம், நாங்க பொதுமக்கள், வணிகர்கள், விவசாய பெருமக்கள், அனைத்து தன்னார்வ நிறுவனம் எல்லாமே ஒன்னா சேர்ந்து பெரும் போராட்டம் பண்ணி இந்த சாலையை போடாம விடுறதுன்னு தொடர் போராட்டமா பண்றாங்க. இன்னைக்கு நாங்களே ஜல்லி எடுத்து வந்து நம்முடைய லாரி உரிமையாளர் சங்கத்துல ஜல்லி எடுத்து வந்து இந்த பாருங்க, இந்த பழத்தெல்லாம் ரொப்பறோம். எவ்வளவு கேவலமா இருக்கு. ஒரு அரசாங்க சம்பளம் வாங்கி ஒரு பகுதியில இவ்வளவு பெரிய ரோடு, நாகப்பட்டினம் ரோடு பிரமாதமா ஆயிடுச்சு. ஆனா இது மட்டும் ஏன் அப்படி இருக்கு? உடனடியா சாலை போடலன்னா இன்னும் பெரிய போராட்டம் வரக்கூடிய 5ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய மக்கள் சக்தியாக ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்ய போறோம்.
திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாய குறைதீர்ப்பு கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்போது உள்ளே சென்ற தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் நிர்வாகி சின்னதுரை தன்னை போலீசார் தாக்கி சட்டையை கிழித்து அவமானப்படுத்தியதாகவும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை, நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி உள்ளே அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். இதனைத் தொடர்ந்து அங்கு விவசாய குறைதீர் கூட்டத்திற்கு வந்திருந்த பல்வேறு விவசாய அமைப்பினரும் அவருக்கு ஆதரவாக அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் இதுகுறித்து விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்ததை அடுத்து தர்ணா போராட்டத்தை கைவிட்டனர்.
பள்ளி மாவட்டம் லால்குடி வட்டம் குமுளூரில் கிட்டத்தட்ட அரசுக்கு சொந்தமான 30 ஏக்கர் தரிசு நிலங்கள், 600 பனைமரங்கள், லிங்கத்தெரியான் திருக்கோயில் என்ற ஒரு சோழர் கால மன்னர்கள் கல்வெட்டுடன் கூடிய ஒரு திருக்கோயில், அதனுடைய திருக்குளம், அது இல்லாமல் பக்கத்தில் இருக்க நிலத்துக்காரர்களுக்கு போக முடியாமல் பாரம்பரிய பாதைகளை செக் போஸ்ட்டு போட்டு ஒரு தனியார் கம்பெனி, சுருதி கார்டன் ரியல் எஸ்டேட்டுங்கிற தனியார் கம்பெனி அடைச்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை கண்டித்து நம்ம முறையாக மாவட்ட ஆட்சியர் தலைவர் அலுவலகத்தில் 5ஆம் தேதியே 5/2 கோரிக்கை மனு கொடுத்தோம். அந்த கோரிக்கை மனு மேலே விசாரணை நடக்கலை. அதுக்கப்புறம் நம்ம வந்து 23ஆம் தேதி 10ஆம் தேதி எல்லாத்துக்கும் ரிஜிஸ்டர் தபாலில், பதிவு தபாலில் அனுப்பியிருக்கோம். அதுக்கும் எந்த நடவடிக்கையும் விசாரணையோ ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடத்தியோ அந்த கம்பெனிக்காரனை தடுத்து நிறுத்தவோ இல்லை.
சென்னை அயப்பாக்கத்தில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மற்றும் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் 1000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பொதுத் தேர்வு எழுத உள்ளனர். இவர்களுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் அயப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் துரை வீரமணியின் ஏற்பாட்டில் மகளிர் சுய உதவிக்குழு மூலம் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு பிரியாணி வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து பொதுத் தேர்வு எழுதவுள்ள மாணவர்களுக்கு பென்சில், பேனா, ரப்பர் உள்ளிட்ட உபகரணங்கள் வழங்கப்பட்டன. அது மட்டுமின்றி ஆசிரியர்களுக்கும் மேடை போட்டு நாற்காலியில் அமர வைத்து அவர்களை பள்ளி மாணவிகள் வணங்கி கௌரவித்தனர். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே நெடுவக்கோட்டை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் படிக்கும் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்களுக்கு திமுக இளைஞரணி சார்பில் கல்வி உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட துணை அமைப்பாளர் முருகானந்தம் தலைமையில் இளைஞரணி நிர்வாகிகள் பேனா, நோட்டு, ரப்பர் உள்ளிட்ட எழுது பொருட்களை மாணவ மாணவிகளுக்கு வழங்கினர். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் உள்ள வேலூர் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் மாரத்தான் போட்டி நடத்தப்பட்டு அதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கும் விழா வேந்தர் விசுவநாதன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக இந்திய கிரிக்கெட் அணி வீரர் சிவம் துபே கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள், பதக்கங்களை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பேசிய அவர், மாணவ மாணவிகள் இலக்கை நோக்கி பயணித்தால் வெற்றி அடையலாம், தாய் தந்தையரை மதிக்க வேண்டும் என்று தெரிவித்தார்.